ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இப்போ நம்ம ஜோதிட பதிவுக்குள்ளே வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, லக்னங்களில் சூரியன். அதாவது எல்லா லக்னத்துலேயும் சூரியன் இருக்கலாம். அப்போ முதன்மை நமக்கு தெரியும், இந்த காலபுருஷ தத்துவத்தில் முதன்மை லக்னம் மேச லக்னம். மேச லக்னத்தில் தான் சூரியன் உச்சமாக இருப்பாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ அந்த மேச லக்னத்தையே ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மேச லக்னத்தில் சூரியன் உச்சமாகும்போது அவங்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் எப்படி மாறுது வருதுங்கிறத ஒரு சின்ன ஒரு கருத்தாக்கமாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ மேசத்தில் சூரியன் இருக்கிற மாதம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், சித்திரை மாதம். அப்படின்னா இவங்களுக்கு லக்னமும் ராசியும் ஒன்றா வந்துடும் பிறப்பில் வர்றப்போ. அப்போ இவங்களுக்கு வந்து மேச ராசியில் மேச லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு இது. அப்படி இருந்ததுன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு சின்ன கருத்து இருக்கும். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு தான் நம்ம ஆடி மாதத்துலேயே தள்ளி வைக்கிறதெல்லாம் ஒரு வழக்கமாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கு இதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி நிகழ்ச்சியில் பார்க்கலாம். ஏன்னா சூரியன் வந்து பிதுர்காரகன் ஆகிறார். பிதுர்காரகன் உச்சமாகி இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல சித்திரை மாதத்தில் மேச லக்னங்களை தவிர வேறு லக்னங்கள் வரும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமா அப்படிங்கிறது தான் அந்த ஜோதிட ஆய்வில் வருது. நம்ம இப்போ அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. இப்போ மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு சூரியன் என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத விஷயங்களை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போது இந்த ஜனனம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கத்தை தர வருகிறேன். எல்லாத்துக்கும் தெரியும், விந்தணு அப்படிங்கிறது கணக்கு எடுக்கும்போது சுக்கிரனை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ எங்கேயா தாய் தந்தை சூரியன் அந்த சந்திரனுடைய ஏன் தந்தைக்கு சூரியனும் தாய்க்கு சந்திரனும் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்தஸ்தை இந்த இடத்துல ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். விந்தணுவானது வந்து நம்ம பயணிக்கும் போது சந்திரன் தான் கருமுட்டையை காரணமாகிறார். அதாவது பெண்ணினுடைய கருமுட்டைக்கு காரணம் காரக கிரகணம் வந்து சந்திரன் ஆகிறார். அப்போ இந்த விந்தணு போகுது இல்லையா, அதுக்குள்ளே இருக்கிற எல்லா விந்தணுலேருந்து நம்ம உயிர் அணு அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் அணுவுக்கு சார்ந்த கிரகம் சூரியன். இந்த உயிர் அணு ஆனது கருமுட்டை சந்திக்கும் போது தான் அங்கே ஒரு கரு உற்பத்தி ஆகிறது. அப்போ இந்த உயிர் அணுக்கு காரகம் சூரியன், அதனால தான் அது தந்தை கிரகம். கருமுட்டைக்கு காரகம் சந்திரன், அதுதான் தாயும் தந்தையும் சூரியனும். இப்போ இந்த பதிவுக்கு இது தேவையில்லை, அதனால் அடுத்தது டைரெக்டாக சூரியனுக்குள்ளே போகலாம். இப்போ மேச லக்னத்தில் சூரியன் இருந்தாலே என்ன அர்த்தம்னா ரொம்ப ஆதிக்கம் கொண்டவங்க. உங்களுக்கு தெரியும், செவ்வாயின் வீடு, ரொம்ப கோபக்காரங்கள், ரொம்ப இது. அந்த மேச லக்னத்துக்கு சூரியன் வந்து 5ஆம் வீடு. இப்போ 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் லக்னத்திலே வந்து இருக்குது அப்படின்னா நல்ல கொடுப்பினைகள் தான் கண்டிப்பாக இந்த லக்னங்களுக்கு வரும். மேச ராசியில் பிறந்த மேச லக்னம் உடையவர்களுக்கு. இப்போ நம்ம ராசியை போட்டால் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. மேச லக்னம் இருந்து அதில் சூரியன் இருந்தால் நம்ம இப்போ எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ மேச லக்னத்தில் சூரியன் இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு எந்த விதமான தந்தையுடையான உறவு, இதுதான் முதல் கேள்வியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாரும் சொல்கிறது போல் சித்திரை மாதத்தில் பிறந்து அந்த மாதிரியான இதுக்கு நேர் எதிர்ப்பான இது இருக்கும். ஏன்னா உச்சம் பெற்ற சூரியன், சூரியன் செவ்வாயின் நட்பு கிரகம், ரொம்ப சூப்பரான தந்தை மகன் உறவு இருக்கும். கண்டிப்பாக தந்தையை எல்லாத்துக்கும் வழி நடத்தி தருவார், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் இந்த லக்னத்தில் சூரியன் இருக்கிறவங்களுக்கு. அடுத்ததாக இதுக்கு அடுத்த என்ன அடுத்தது பார்ப்பாங்க அப்படின்னா 5ஆம் இடம் சம்மந்தப்படுது இல்லைங்களா? அப்போ குழந்தைகள், நல்ல குழந்தை பேர் இந்த லக்னத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னென்னா இந்த 5ஆம் இடம் வந்து காலபுருஷத்துக்கும் புத்திரஸ்தானம், அதே மாதிரி இதுக்கும் இது ரெண்டும் ஒன்றாயிருது இல்லையா காலபுருஷத்துக்கு. அதனால் இது வந்து மேம்பட்டு கொடுக்கும். நட்பு வீட்டில் இருக்குது, உச்சம் பெற்று இருக்குது. ஆகையினால இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண் குழந்தைகளும் இருக்கும். அப்படி இவங்களுக்கு அந்த குழந்தைகள் மூலமாகவும் இவங்களுக்கு நல்ல பேர் பண்பு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது பூர்வீக சொத்து சம்பந்தம் மட்டும், அதுலேயும் இந்த குடியில் இந்த லக்னத்தில் பிறப்பவர்களுக்கு அந்த அந்தஸ்து தானாக வந்துவிடும். சூப்பராக இருப்பாங்க அவங்களுக்கு. அது மட்டும்தானா, மாமன் மைத்துனர்கள் 5ஆம் இடம், இது எல்லாமே சூப்பர், தூக்கி சாப்பிட்றோம் 5ஆம் இடம். இந்த இடத்துல வந்து மேச லக்னத்தில் சூரியன் வச்சு பிறக்கிறவங்களுக்கு இவ்வளோ அந்தஸ்து சேர்ந்து கிடச்சிருது. ஓகேங்களா? அப்போ இது கூட மட்டுமா இருக்க போது புகழ் வரப்போகுது. எப்படி புகழ் வரப்போகுது? இவங்களுக்கு அறிவு ஞானம் கிடைச்சிரும். ஏன்னா அது வந்து 5ஆம் இடம் இல்லையா, புத்தி கூர்மை, ஞானம், சாஸ்திர ஞானம், கடவுள் நம்பிக்கை, மத நம்பிக்கை, இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகும். அது மத நம்பிக்கைக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, சிம்ம வீட்டிலேருந்து மேசம் வந்து 9வது வீடாக வந்துடும். அது மறுபடியும் தகப்பனார் ஸ்தானத்துக்கு ரொம்ப நல்லது. அப்போ பாவத்பாவ அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த இடமும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அப்போ 9ஆம் இடம்னா என்ன? சம்பாத்தியம், நல்லா சம்பாதிப்பாங்க, கவர்மெண்ட் ரிலேட்டிவாக இருப்பாங்க, நிறைய சம்பாதிக்கலாம், நல்ல அனுசரணை கிடைக்கும், பேர் புகழ். இவங்களுக்கு என்ன ஒரு இதுன்னா, இவங்க வந்து அதை எடுத்துக்கிற நிலைமைக்காக இவங்க அதை மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகணும். அப்போ இவங்களுக்கு பல இடங்கள்லேருந்து கை கோர்த்து உதவிகள் வந்து நாளுக்கு நாள் இவங்க ஏஜாக ஏஜாக கரெக்டான தசாபுத்திகள், அதாவது லக்ன சுபர்களுடைய ஆட்சி பெற்ற தசாபுத்திகள் வரும் பொழுது இவங்களுடைய செல்வாக்கு மென்மேலும் உயரும். அப்போ லக்னத்தில் சூரியன் என்ற இதுக்கு இவ்வளவு பண்புகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். இது வந்து நீங்கள் லக்னத்தில் சூரியன் இருந்து இந்த மேச லக்னமாக இருந்து லக்னத்தில் சூரியன் என்ற நபருக்கு இதுகாரம் நான் பலன்களை சொல்லியிருக்கிறேன். அப்போ இதில் என்ன கெடுதல் பலன், அடுத்தது அதையும் பார்த்துடணும் இல்லைங்களா? கெடுதல்னா என்ன, இவங்க வந்து தன்னுடைய முன்கோபத்தன்மையினால் இவங்களே சில காரியங்களை கெடுத்துருவாங்க. அப்புறம் இவங்களுக்கு வந்து ரொம்ப இது அது அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாக இருக்கிறனால கௌரவம் அது தலை தூக்கி இருக்கும். இந்த இடத்துல எங்கே விட்டு கொடுத்து போகணுமோ அங்கே போகிறது நல்லது. நரம்பு தளர்ச்சி வரலாம். இவங்களுக்கு மோஸ்ட்லி தலையை வந்து காப்பாற்றணும். தலையில் ஏதாவது காயம் ஏற்படும் எல்லாம் பண்ணும். திடீர்னு எலும்புகள் வந்து முறிவாயிருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நரை முடி சீக்கிரம் வந்துடும். அப்படி வரலைன்னா வழுக்கை ஏற்படும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் யாருக்காவது இருந்தால் தானே வாழ்க்கை அப்படிங்கிற அடிப்படையில் இதெல்லாம் ஒரு சிறு நெகட்டிவ் பாயிண்ட்ஸாக இந்த மேச லக்னத்தில் சூரியன் இருக்கும் நபர்களுக்கு தந்துகிறேன். மேலும் இது மாதிரி பல லக்னங்களுக்கும் சூரியன் பல லக்னங்களில் நிற்பதற்கும் ஆன கருத்துக்களை உங்களுடன் தொடர்ந்து பகிர விரும்புகிறேன். இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.